காலையில் நம்ம நேரமின்மை காரணமாக சிவபுராணம் பாடி ஒரு உழவார பணியை துவக்கும் ஒரு நேரம் வந்து இன்றைய நாளில் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு சிவபுராணத்துடன் எல்லாருமே சேர்ந்து பாடுங்க. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, போகலி ஆண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட பிறப்பருக்கும் பிஞ்சுகந்தன் பெய்கடல்கள் வெல்க. சீரோர் கடல் வெல்க.
தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கு அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வெல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் குன்றையார் விரமீட்ட கடியேன், நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே, இலை மலிந்த வேல் நம்பி எதிர்வந்த கடியேன், ஏனாதிநாதன் அடியார்க்கும் அடியே, கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே, கடவூரில் கலயன்றன் அடியார்க்கும் அடியே, மலைமலிந்த கோல் வல்லல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாதாயன் அடியார்க்கும் அடியே, அலைமலிந்த குழல் மங்கை ஆனாயர்கடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே, மும்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே, முருகன் உருத்திர பசுபதிக்கும் அடியே, செம்மையே திருநாளை போதார்க்கும் அடியே, அடியார்க்கும் அடியே, மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க அம்பலான பெருமானுக்கடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காய். அச்சரப்பாக்கத்தில் இரவு கிட்டத்தட்ட 140 பேர் அந்த மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு எல்லாரும் ஹரஹர சிவசிவ சொல்லலாம். தூரத்தை பார்க்காதவங்க அந்த நான்காவது வாரம் எங்கே அப்படின்னு மட்டும்தான் பார்க்குறவங்க. அவங்க அது எங்கே இருக்குது, ஓ அதுக்கு பஸ் இருக்கா, ஃப்ளைட் இருக்கா, ஆட்டோ இருக்கா, மெட்ரோ இருக்கா, அதெல்லாம் இல்லை. எவ்வளவு பேர் இரவு 11:15 11:30க்கெல்லாம் பெண் அடியார்கள் வந்து பஸ்ஸில் இறங்கி ஷேர் ஆட்டோ பிடிச்சி அந்த மண்டபத்துக்கு வந்து இறங்குனாங்க. நான் அப் டு 12 o'clock வரைக்கும் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். வரணும் என்று நினைப்பவர்களெல்லாம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை எங்கிருந்தாலும் வந்துடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நமக்கு வந்து அச்சரப்பாக்கத்தில் இறங்குதுன்ற ஒரு ட்ரெயின் வந்து நான் குறிப்பு கொடுத்துருந்தேன் அடியேன். அது என்ன பண்ணியிருக்காங்க, என்னோட நேரமானு தெரியல, நம்ம அடியார்களுக்கு சிறப்பாக அமையுமே, நடக்கிற தூரம் 400 மீட்டர் தானே அப்படின்னு நான் சொன்னேன், அது சொல்லியிருந்தேன். அது அந்த ட்ரெயினை பொறுத்தளவு எப்பயுமே வந்து மேல்மருவத்தூரில் இறங்கி அதுக்கடுத்து விழுப்புரம் அந்த திண்டிவனம் தான் அதிகம் இறங்குவாங்கன்ட்டு அவன் என்ன பண்ணிட்டா, பேசஞ்சர் ட்ரெயின் எப்பயும் சாஸ்திரத்துக்கு சில ஊர்லெல்லாம் நிற்கும், சாஸ்திரத்துக்கு நிற்கும். அதில் யாரும் ஏறவும் மாட்டாங்க இறங்கவும் மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும். அதனால் அதே மாதிரி நினச்சிக்கிட்டு அன்னைக்கு பார்த்து இறங்குற சைடு வந்து சென்டரில் போட்டாங்க ட்ரெயினை. அதனால் நம்ம அடியார்களை கிட்டத்தட்ட 120 பேருமே வந்து எல்லாம் ட்ரெயின்லேருந்து குதித்து ட்ராக்லேருந்து கடந்து அந்த, அதாவது ரயில்வே ட்ராக்கில் ரெகுலராக நிப்பாட்டாமல் தள்ளி நிப்பாட்டி அசௌகரியத்துக்கு ஏற்பட்டு வந்தாங்க. அந்தளவுக்கு ஒரு, அதாவது வரணும் என்று நினைக்கும் பொழுது அது ஒரு சிறப்பாக அது அன்னைக்கு அந்த மாதிரி அமைஞ்சு, அது மட்டும் இல்லாமல் காலையிலையும் பயணம் மேற்கொண்டு வந்து நிறைய அடியார்கள் கலந்துக்கிட்டு அது உண்மையாகவே ரொம்ப சிறப்பாக சென்ற மாதம் அமைஞ்சது. எதற்கு சொல்ல வரேன்னா, நேரத்தையும் தூரத்தையும் பார்க்காமல் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை எங்கே உழவாரப்பணி, அடியார்கள் சந்திப்பு எங்கே, நமக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு வரம், இது ஒரு பெரிய புண்ணிய காரியம் அப்படின்னு வந்து தெய்வ கைங்கரியம் நினச்சி இணையிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய சிறப்பு. மற்ற விஷயத்தை இதில் எது எந்த நோக்கத்துலையும் நம்ம பார்க்காம நம்ம வந்து இணையணும், செய்யணும். எல்லாரும் இந்த புண்ணிய காரியத்தில் பங்கு பெறணுன்றதுக்கு தான் இந்த விஷயத்தை நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். வரும் காலங்களில் அதை நீங்கள் கொஞ்சம் கடைபிடிக்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு அடியார்கள் வந்து நிறைய புதிய அடியார்கள் நம்ம கூட்டு வந்துகிட்டு இருக்கோம். பலப்படுத்தி இந்த விழிப்புணர்வு, இந்த உழவாரப்பணி எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அது மாதிரி விழிப்புணர்வோட விஷயத்தையும் நம்ம பேசணும். அதற்கு முன்பாக நமது நாவுக்கரசு பெருமான் பதிகத்திலேருந்து ஒன்று படிச்சுட்டு நம்ம கூட்டு பிரார்த்தனையில் உள்ள அமைப்பு விஷயங்களுக்கு செல்வோம். அதுக்கு முன்பாக நமது நான்காம் திருமுறை, நம்ம அடியார்கள்லாம் அடிக்கடி இந்த பதிகத்தை வீட்டிலையும் பதிகம் பாராயணம் பண்ணணும். ஆன்மீக விஷயமாக நம்ம செல்லக்கூடிய இடங்கள்லையும் பதிகம் பாராயணம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உழவார பணியில் அதிகமாக இதை கடைபிடித்தாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். உண்மையாகவே நீங்கள் வந்த பலன் அடைந்து சிறப்பாக அந்த புண்ணியத்தை வீட்டுக்கு கொண்டு போவீங்க. அதனால் நமது திரு அங்கமாலை எடுத்துங்க எல்லாருமே. நம்ம திரு அங்கங்கள்லாம் எதுக்கு கொடுத்துருக்கோம், கடவுள் எதுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாருன்ற மாதிரி நான் சதா வந்து உங்களுக்கு 8 மணி நேரம் தூக்கத்தை தவிர 18 மணி நேரம் சிவசிவா சொல்லணும்னு சொல்லவே இல்லை. வீடு இருக்குது, தொழில் இருக்குது, வேலை இருக்குது, கடன் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நம்ம பேசுவோம். அது இல்லாமல் சொந்தக்காரங்கிட்ட பேசுவோம், நண்பர்கள்ட்ட பேசுவோம். அதெல்லாம் தாண்டி ஒரு மணி நேரமாவது நம்ம வந்து டைம் கிடைக்கும் போது நம்ம சிவநாமங்களை சிந்திக்க வேண்டும் என்பதற்காக நினைக்க வேண்டும், பேச வேண்டும், கேட்க வேண்டும். எப்படி ஒவ்வொரு திரு அங்கத்தையும் நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது அற்புதமாக நாவுக்கரசு பெருமான் அந்த பதிகத்தில் குறிப்பிட்டிருக்கு. ஒன்றொன்னையும் படிக்கும் போதே அதோட அர்த்தங்களோடு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நடைமுறைப்படுத்தி பலனடைய வேண்டும், பாக்கியம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பதிகத்தை படிக்கலாம். தலையே நீ வணங்காய் என் தோன் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ சிவன் எம் ஈரை செம்பவல எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ மூக்கே நீ முரலாய் முதுகாடு உரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். மொத்தத்தில் ஒரு மக்கள் தொகை 100 பேர்னு வச்சுக்கங்களேன், 99 பேருக்கு கிடைக்காத வாய்ப்பு தான் 1% மக்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு உழவார பணியை ஒரு சுவாமியோட கைங்கரியத்தையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள். கைங்கரியத்துக்கு ஈடுபடுறவங்க கூட, புதுசாக பேசுகிறவங்க கூட இவ்வளோ பெரிய சிறப்பான கைங்கரியத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தான் கேட்குறாங்க. நான் வர்றேன்னு சொல்ல மாட்டாங்க புதுசாக வர்றவங்க கூட. அந்த மாதிரி ஒரு பெரிய அரியதொரு பணி நம்ம செய்யறதுனால நமது அடியார் பெருமக்கள் ஒரு பணியில் வந்து பெரிய அளவுக்கு வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் மழையை பணியை பொறுத்தளவு ரொம்ப சிறப்பாக நம்ம செய்யறோம். கொஞ்சம் நேரத்தையும் காலை நேரத்தையும் சரி மற்ற நேரங்களையும் எதற்கு நம்ம ஷெட்யூல் பண்ணுறோமோ அதுபடி மட்டும் நம்ம அடியார்களுக்கெல்லாம் நடந்துக்கணும். முடிஞ்ச அளவு காலையில் நம்ம நேரங்களை புதுசாக வர்ற அடியார்கள்ட்ட நீங்கள் சொல்லணும். காலையில் நம்ம அசம்பிளிங் டைம் 7 மணி, 7 மணி அடியார்கள் சந்திப்புன்னு நம்ம சொல்லியிருக்கோம். 7 to 7:30க்குள்ளே ஒரு 8 மணிக்குள்ளே நம்ம காலை உணவு முடிக்கிறோம். 8 to 9 நம்ம வீதி விழிப்புணர்வு திருவீதி உலா பிளான் பண்ணுறோம். 9லேருந்து 2 மணி வரை நம்ம உழவாரப்பணி மேக்ஸிமம் ட்ரை பண்ணி ஒரு 6 மணி நேரமாவது நம்ம தொண்டு செய்யணும்னு நம்ம பிளான் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம அடியார்கள் இந்த ரெகுலராக நம்ம செய்யக்கூடிய பணிகளுக்கான டைம் ஷெட்யூல் எல்லாம் புதிதாக வர ஷெட்யூல்லையும் நம்ம சொல்லணும். அது மாதிரி உள்ளே வர்ற புதிதாக வந்த அடியார்கள்ட்ட காலையில் வந்தவொடனே வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டாங்களா, புதிய அடியார்களாக இருந்தால் அடையாள அட்டையோட அந்த ஆதார் அட்டையோட விண்ணப்ப படிவம் வாங்கி ஃபில்லப் பண்ண சொல்லணும். பழைய அடியார்கள் நான் விழிப்புணர்வு விஷயத்தில் இன்னும் டிஷர்ட்டோ கேப்போ இந்த மாதிரி வாங்காமல் இருந்தாங்கன்னா அவங்கள வலியுறுத்தி வாங்க சொல்லணும். இந்த மாதிரி நம்மளோட அமைப்பு சம்மந்தப்பட்ட துணிப்பைகள், கேப்பு, டிஷர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அவர்களுக்கு சொல்லி இது பண்ணணும்.
மற்றும் பழைய அடியார்களும் டிஷர்ட் இல்லாத விஷயம் வந்து இல்லை வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லாமல் எல்லாரும் டிஷர்ட் கண்டிப்பாக அணிய வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அப்படி ஒரு அரியதொரு வாய்ப்பு இருக்கும் இந்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமை உழவார பணியில் நம்ம அடியார்கள் எல்லாம் நேரத்தையும் அந்த விஷயத்தையும் கடைபிடித்து சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய நாளில் வந்திருக்க புதிய அடியார்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க இன்னைக்கு?
தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு சிவனடியார் அவர் எனக்கு கான்டாக்டில் இருந்தார். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். Thank you. Refer வந்து சீதாலட்சுமி மேம். ஆமாம், அவங்க வந்து எங்கேருந்து வராங்கன்னு தெரியல சார். மயிலாப்பூரில் வந்து அவங்க கொடுத்தாங்க, அந்த பத்திரிக்கை கொடுத்தாங்க. அதனால நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் சார். அடுத்த ட்ரிப்பும் நான் வருவேன், நாங்களும் வருவோம் சார்.
பொழிச்சலூர்லேருந்து வந்துடுறேன். அவங்க சீதாலட்சுமி அவங்க கொஞ்சம் தெரிஞ்சவங்களா இருந்தாங்க. ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்தாங்க, ஒருத்தர் காட்டினாங்க. அதனால அவங்களோட சேர்ந்து அது ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிட்டேன். இது மூணாவது தடவை. பொழிச்சலூர் விஜயகுமாரி.
என் பேர் கீர்த்தனா. குமுதா ஆண்டி.
என் பேர் லலிதா. நான் வந்து வைத்தியநாதன் சார் அவர் தான் சொல்லியிருந்தாரு. நாங்கள் விருகம்பாக்கத்துல இருந்து வரோம். ஃபஸ்ட்டு இப்போ தான் உழவாரம் பண்ணி வரோம். இந்த விஷயங்கள் வந்து எனக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப புண்ணியமும் பண்ணியிருக்கணும், பாக்கியமும் பண்ணியிருக்கணும். இது ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு இன்னைக்கு என் வாழ்க்கையில நடந்திருக்கு. நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியதாக தான் நினைக்கிறேன். இதுக்கு வைத்தியநாதன் சார் தான் மெயின் காரணம். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இதை நாங்கள் வந்து அட்டன் பண்ணுறது. இதுக்கு மேலேயும் தொடர்ந்து இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் சுப்புலட்சுமி. நான் தமிழாசிரியராக அரசு மேல்நிலைப்பள்ளி திருமுல்லைவாயிலில் பணிபுரிகிறேன். எனக்கு ஜமுனா அவர்கள் மூலமாக இந்த பெருமைமிகு குழு எனக்கு அறிமுகமானது. இறைவன் அருளால இந்த குழு எனக்கு அறிமுகமானது. ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு. கடைசி வரைக்கும் இந்த குழுவில் நான் தொடரணும்னு எல்லாம் வல்ல ஈசனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. இதுக்கு நான் ஜமுனாவுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். நன்றி ஜமுனா.
என் பேர் அபிநயா. நான் நுங்கம்பாக்கத்துலேருந்து வரேன். குமுதா ஆண்டி கூட்டிட்டு வந்தாங்க. 9th படிக்கிறேன். சாரதா வித்யாலயா. என் பேர் கவிதா. நுங்கம்பாக்கத்துலேருந்து வரோம். குமுதா ஆண்டி கூட்டிட்டு வந்தாங்க.
என் பேரு பி கீர்த்தனா. நான் வந்து பெரம்பூர்ல இருந்து வரேன். அம்மா தான் என்னை கூட்டிட்டு வந்தாங்க. ராஜலக்ஷ்மி. 8th. நான் 11th படிக்கிறேன்.
ராஜலட்சுமி இருந்து வரோம். பரந்தாமன் சிவன்.
என் பேர் கௌரீஸ்வரி. நான் எம்எம்டிலேருந்து வரேன். காமாட்சி விநாயகர் சார் கூட்டு வந்தாங்க.
என் பேர் செல்வி. செம்மன் என்ன கூட்டின்னு வந்தாங்க. பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை.
என் பேர் பைரவலா. என்னை வந்து நாங்கள் வந்து பழைய வண்ணாரப்பேட்டை காமாட்சி விநாயகமூர்த்தின்ற இருக்கோம். இனிமேல் வரணும்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். உடம்பு முடியல, அதனால நான் தொடர்ந்து வரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ஹலோ, என் பேரு நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். முகப்பேர்ல இருந்து வந்த செல்வி ஆண்டி தான் என்னை கூட்டிட்டு வந்தாங்க.
என்னுடைய பேர் சங்கர பரமேஸ்வரன். நான் மாம்பலத்திலிருந்து வரேன். என்னுடைய வந்து ராமதாஸ் அண்ட் புரோட்டேட் நடராஜன் எங்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா பகவானும் எல்லா யோகாவட்டம் கிடைக்கணும் பிரார்த்திக்கிறோம். Thank you so much.
பேர் கோபாலகிருஷ்ணன், மாம்பலத்துலேருந்து வரேன். புரோபேட் நடராஜன் தான் என்னை அறிமுகப்படுத்தி விட்டார். நான் இதில் கண்டிப்பாக வருவேன் எல்லாத்துக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்புறம் ஒவ்வொருத்தரும் இன்வால்மெண்ட்டோட வந்தாங்க. ரொம்ப இது சூப்பராக இருந்தது. No comments.
எதுக்காண்டி விழிப்புணர்வு போகிறோம், அதோட அவசியம் என்ன, எந்த இலக்கை நோக்கி அந்த விழிப்புணர்வு நம்ம செய்கிறோம், அதை பற்றி ஒரு விளக்கம் சொல்லலாம். வாங்க ஏகாதீஸ்வரன் வாங்க. கை தூக்குனீங்களா நீங்கள்?
இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. ஆனா நம்ம இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி நற்பணி மன்றத்துல இந்த விழிப்புணர்வுன்னு நம்ம சொல்றது எதுன்னா, இந்த ஊர் ஜனங்கள் எத்தனை நாளைக்கு நம்மளால வந்து இந்த கோயிலை பராமரிக்க முடியும், சுத்தமா வச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி நீங்களும் நானும் மறுபடியும் எத்தனை தடவை செய்ய முடியும்? இது இங்க இருக்கிறவங்க, இது நமக்கும் பொருந்தும். நாம எந்தெந்த இடத்துல இருக்கோமோ அங்கங்கே இருக்கிற கோயிலை, அந்த கோயிலை சுற்றி இருக்கும் அனைவரும் ஒரு விழிப்புணர்வோடு அந்த கோயிலை சுத்தம் செய்ய வேண்டும். அதே மாதிரி இங்க புராதனமான இந்த நின்ற கோலத்தில் இருந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலை சுற்றி இருக்கும் இந்த திருநீர்மலை வாழ் மக்கள் தங்களுக்கு ஒரு, ஓ இது நம்ம கோயில், யாரோ வந்து பண்ணிட்டு போறாங்களே, நம்ம பண்ணக்கூடாதா, நம்ம பண்ணினா இன்னும் விசேஷம் இல்லையா அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்க நெஞ்சில ஏற்படணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம இதை பண்றோம். நம்மளே வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டோம்னா அதுல பயன் நமக்கு மட்டும்தான். ஊர் கூடி இழுத்தால்தான் தேர் ஓடும். இந்த திருநீர்மலையில இருக்கிற மக்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். அவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு வர வேண்டும். இதுவே நம்முடைய மன்றத்தின் தலையாய ஒரு குறிக்கோள்.
16 இந்த விழிப்புணர்வு விஷயமா நம்ம 2002லேருந்து உழவாரப்பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். 2014 திரு ஆனைக்கால இந்த விழிப்புணர்வு ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு உழவார பணியும் நம்ம 300 பேர் 500 பேர் போய் செய்கிறோம். ஒரு நாள் செஞ்சுட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் மறுநாள்ல இருந்து மறு மாதங்கள்ல இருந்து அந்த கோவில் பழைய நிலைக்கு செல்லப்படுகிறது, தள்ளப்படுகிறது. அது நிரந்தரமாக தூய்மை அடைய வேண்டுவதற்கான ஒரு இலக்கு எப்படி மாற்றப்பட வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயம்தான் செய்ய முடியும். அந்த ஊர் பொதுமக்கள் ஆர் பக்த கோடிகள் தினந்தோறும் கோயில் செல்பவர்கள் தூய்மை நிலையை தொடர்ந்து செய்தார்கள்னா 365 அந்த கோயில் சுத்தமாக இருக்கும். கரெக்டா? அதான் உண்மை. இன்னைக்கு நம்ம வந்து இந்த குளத்தை சுத்தப்படுத்திட்டோம். இது ஒரு மாசம் கழிச்சு இதே நிலவரம் இருக்குமா அப்படின்றது கேள்விக்குறி. அடுத்த ஒரு வருடம் கழிச்சு இந்த நிலைமை இருக்குமான்னு கேள்விக்குறி. இதே ஊர் மக்கள்ல ஒரு 10 பேர் தயாராகி அந்த குளத்தை வந்து அவங்க தொட்டு அதை சரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பணி வந்து நிரந்தர தூய்மை வரும் என்பது ஒரு இலக்கு. அந்த இலக்கை எதிர்நோக்கி தான் நம்ம இந்த பயணத்தை நம்ம செல்றோம். கோவிலில் வந்து உள்பிரகாரத்து வெளிப்பிரகாரத்து எல்லா இடங்களையும் நம்ம பணி செய்யும் பொழுது குறைந்தது ஒவ்வொரு திருக்கோயில்கள் தோறும் 50 அடியார் பெருமக்களையாவது ஊர் மக்களிலிருந்து நம்ம அந்த பணியை மேற்கொள்வதற்கு வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறோம். விழிப்புணர்வு மூலமாக வருவதற்கு வந்து ஏற்பாடு செய்கிறோம். அதற்கு தான் இந்த விழிப்புணர்வு முக்கியம். இந்த விழிப்புணர்வின் மூலமாக பல மாதங்களில் சில கோயில்கள்லாம் நிறைய கோயில்களில் வந்து விழிப்புணர்வோட தாக்கத்தினால் நம்ம அடியார்களாக இணைந்திருக்காங்க. நாம் அதை அமைப்புல அடியார்களாக இணைவது என்பது நமது இலக்கல்ல. அந்த திருக்கோயில்களில் அடியார்களாக இருந்து தன்னார்வலாக இருந்து தூய்மை நிலையை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சொல்கிறோம். அது வந்து முக்கிய கருத்தாக இருக்கிறது. இதில் வந்து இன்னைக்கு நம்ம எல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயமாகவும் பெருமைப்படக்கூடிய விஷயமாகவும், உழவாரப்பணி செய்வதற்கு என்றால் டக்குன்னு ஒரு 5 டீமை கூப்பிடலாம், 6 டீமை கூப்பிடலாம், 10 டீம் இருக்கலாம். ஆனால் மக்களிடையே தூய்மை நிலையை வலியுறுத்தி விழிப்புணர்வோடு உழவார பணி, மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி உழவார பணி செய்ய வேண்டும் என்றால்
और आप लोग मेरे घाट के पास है, यहाँ पर अनौपचारिक रूप से उपलब्ध होंगे और ये कांवरिया आए हुए हैं, आप लोग बैरिकेडिंग के अंदर ही स्नान करेंगे। बैरिकेडिंग के बाहर काफी गहरा पानी है, तो आप लोग बाहर जाकर स्नान करने का प्रयास न करें क्योंकि काफी गहरा पानी है। आप बैरिकेडिंग के अंदर स्नान करें और सुरक्षित रहें और अपने सामानों का भी सुरक्षा।
அவர்கள் இண்டெக்ஸ்ல இருக்கிறது நம்ம ஒரே ஒரு கான்டாக்ட் நம்பர் தான் இருக்கு இன்னைக்கு தமிழகத்திலேயே. இன்னைக்கு அது வந்து கிட்டத்தட்ட 9 கோவில்கள் வந்து வேதாரண்யம் வந்து சொல்லியிருக்காங்க, தஞ்சாவூர்ல ஒரு கிராமத்துல சொல்லியிருக்காங்க, மற்றும் வந்து வேலூர் மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 9 இடங்கள்ல இருந்து ஒன்லி விழிப்புணர்வோடு எங்களுக்கு திருக்கோயில் உழவாரப்பணி செய்ய வேண்டும் என்ற அழைப்பை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு செய்வதற்கு தமிழகத்தில் இருக்க உழவாரப்பணி அமைப்புகள், ஆன்மீக அமைப்புகளை எடுத்தால் இதற்கு ஒரே டீம் தைரியமாக பிளாட்ஃபார்ம்ல வெளியே போய் மக்களை விழிப்புணர்வுக்கு திருக்கோயில் தூய்மைக்கு தயார் செய்யும் ஒரே ஒரு பலம் யார்கிட்ட இருக்குன்னா இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்ய வேண்டும் என்ற அடியார்களுக்கு மட்டும்தான் என்பதில் மாற்று கருத்தே அல்ல. இது பெருமைப்படக்கூடிய விஷயம். ஏன்னா இதை நான் சொல்லணும் அடிக்கடி. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட இப்போ நான் நினைக்கலாம், இப்போ என்னோட கோர் டீமா இருக்கக்கூடியவங்க நினைக்கலாம், அவங்க மற்றவங்க நினைக்கலாம், 10 பேர் நினைக்கலாம், 20 பேர் இருக்கலாம். ஆனால் 250 பேர் 300 பேர் வெயில்ல பதாகைகளை எடுத்துக்கொண்டு நம்ம செல்வது, அதில் ஒரு 10 பேருக்கு எண்ணங்கள் இருக்கும், பொதுவான கருத்துக்கள் இருக்கும். இப்படி நம்ம போறதுனால என்ன கிடைக்குது, இது போறதுனால என்ன மாற்றங்கள் வருது, இப்போ நமக்கு வெயிலில் போகிறோம், நமக்கு தான் உடம்பு டயர்டாகுது, இதனால என்ன செஞ்சிட போகிறோம், என்ன நடக்க போகுது, இப்படியெல்லாம் வந்து அந்த 7ஆம் நூற்றாண்டுல 8ஆம் நூற்றாண்டுல திருநாவுக்கரசு பெருமான் வந்து ஒரு கோயிலை தூய்மை செய்வதற்காக வந்து உழவாரப்பணி என்ற ஒரு விஷயத்தை வந்து எப்படி தூய்மை செய்வதற்கு அந்த காலத்தில் ஒரு மின்விளக்கு வசதி கிடையாது, நடைபாதை வசதி கிடையாது, ரோடு எந்த வசதியுமே இல்லாத இடத்துல அந்த நூற்றாண்டில் அவர் செய்த ஒரு இம்பேக்ட் இன்னைக்கு 20ஆம் நூற்றாண்டுல, இன்னைக்கு உழவாரப்பணினா 20ஆம் நூற்றாண்டுல தெரியல, 21 22 இப்போ இந்த 2025 2000ல பேசும்போது உழவாரப்பணினா மாவட்டத்திலே எங்கேயாவது ஒருத்தர் தான் இருப்பாங்க. இன்னைக்கு மாவட்டத்துக்கு 100 அமைப்புகள் வந்துருச்சு. இன்னைக்கு யாரோட இம்பாக்ட் எல்லாம் நாவுக்கரசு பெருமான். அப்போ அவர் அன்னைக்கு செய்யும் போது இது நாளைக்கு இது நடந்துருமா, இது சரியாயிடுமான்னு அப்படின்னு என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு அவர் செஞ்சார். அதே மாதிரி நம்மளும் செய்யக்கூடிய பணியை செஞ்சுக்கிட்டே இருப்போம், மாற்றங்கள் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்க தமிழகத்துல எவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ ஸ்டில் வந்து நான் சொன்ன 9ன்றது நான் குறிப்பாக எடுத்துக்கிட்டது. பல கோயில்களை நான் வந்து நேர சூழ்நிலையினால நிராகரிச்சுக்கிட்டு வெளியூர் பயணம் வந்து மே அண்ட் டிசம்பர் தான். நம்ம இப்போ கேட்குற பயணம் கேட்கறதுன்படி நம்ம பயணம் மேற்கொள்ளணும்னா நம்ம 12 மாசமே சென்னையில் இருக்க முடியாது, 300 பேர் வெளியூர் தான் போகணும். அந்த மாதிரி கேட்குறாங்க. அவ்வளோ அளவுக்கு எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணிடுறோம். ஒரு பிரம்மாண்ட விழிப்புணர்வு பண்ணணும். நீங்கள் எத்தனை பேருக்கு தெரிய தெரியல, நமது திருப்பெருந்துறையில வந்து நம்ம பண்ணி முடிச்சு பண்றதுக்கு முன்னாடியே அவங்க எதிர்பார்த்து தான் அவங்க வைக்க சொன்னாங்க விழிப்புணர்வை. நம்ம முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு ஃபோன் கால்ஸ். அங்க வந்து மணிவாசக பெருந்தையோட நடக்காத ஆன்மீக நிகழ்ச்சிகள் அவ்வளவு பெரிய கோலாகலமான பிரம்மாண்டம் எல்லா நிகழ்ச்சியும் நடந்திருக்கலாம். ஆனா அனைத்தையும் தாண்டி நமது விழிப்புணர்வு திருவீதி உலா டாப்ல வந்துருச்சு. அவ்வளவு அடியார்களும் வந்து அவ்வளவு பேருக்கே சொல்லியிருக்காங்க. என்னங்க இது, அன்னைக்கு இரவு இத்தனை மணிக்கு டிராபிக் ஜாமு, பின் டிராப்ல அவ்வளவு பேரும் பதாகைகள் எடுத்துக்கிட்டு என்ன ஆத்மார்த்தமா அவங்களுக்கு தேவை கோவில் தூய்மையா இருக்கணும். எங்க அப்பா அம்மா வீடு, என் வீடு எப்படி தூய்மையா இருக்கணுமோ அது மாதிரி ஒரு மனதில் உறுதி கொண்டுக்கிட்டு அவ்வளோ அளவுக்கு கிட்டத்தட்ட அன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து விழிப்புணர்வு வந்திருக்காங்க. எவ்வளவு ஆத்மார்த்தமா இருக்காங்க, பதாகைகள் ஏந்தி அப்படின்னு அவங்களுக்கு பெரிய புதுசா இருக்கு. அவங்க நினைச்சதை விட நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. அந்த மாதிரி திருப்பூர்ல அவ்வளவு இம்பாக்ட். எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இருக்கிறதுலே அடியார்களோட ஒரு பெரிய ஆத்மார்த்த அடியார்கள் தான் திருப்பெருந்துறையில் தான் நிறைய ஆத்மார்த்த பெரிய பெரிய அடியார்களா இருக்காங்க, மகத்தான மெய்யடியார்கள். அவர்கள் வந்து கண்ணுருகி அவங்க சொல்லிருக்காங்க, இன்னொரு தடவை நீங்க வரும்போது 2 நாள் பிளான் பண்ணி வாங்க, இந்த பெரிய இன்னும் பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு. அந்த மாதிரி விழிப்புணர்வோட இம்பேக்ட் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதனால ஒவ்வொரு மாதமும் பல கோயில்கள் பல மாவட்டங்களை கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு அருபெரும் பணியை நம்ம செய்கிறோம். உழவார பணி செய்தால் எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பது உங்களுக்கு ஒரு பொதுவான கருத்தாக தெரியும். புண்ணியம் இந்த உழவார பணி செய்வது ஒரு அட்வான்ஸ் லெவல் போய் நம்ம செய்யக்கூடிய விழிப்புணர்வை செய்தால் அந்த கோவிலுக்கு நிரந்தர உழவார பணிக்கான ஒரு நிரந்தர தீர்வை தரக்கூடிய விழிப்புணர்வு தான் நம்ம பெரிய அளவுக்கு அட்வான்ஸ் திங்க் பண்ணி செய்கிறோம். அது பெரிய அளவுக்கு இம்பாக்ட் கிடையாது. இன்றைய திருநீர்மலையில் நீங்கள் வெளியே போனோடனே வெளியே வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 போர்டு போட்டிருக்கோம். விவசாயிகள் சங்கம் திருநீர்மலைன்னு போட்டு ஒரு போர்டு போட்டிருக்கோம். திருநீர்மலை இளைஞர் நற்பணி மன்றம் ஏதோ ஒன்று. அந்த நீங்கள் அன்னம்பாளையம் எல்லாம் அடியார்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்துட்டு நான் கொஞ்சம் மாலை நேரம் வாங்க, காலையில் வந்து பேசுனாங்க, நான் மாலை நேரம் வாங்கன்னு சொன்னேன். ஒரு 2 டீம் வந்து நாங்கள் திருநீர்மலையில் கோவில் தூய்மை, இந்த குளம் இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோங்க, இந்த மக்களை எல்லாம் இன்னைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட திருவிழா இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம். ஊர் மக்கள் சார்பாக வந்து போட்டோலாம் எடுத்துக்கிட்டு துட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் கிடையாதுங்க, இறைவன் சொல்றாரு, நாங்கள் செய்கிறோம், நாங்கள் ஒரு தொண்டராக செஞ்சிருக்கோம். இந்த மாதிரி விழிப்புணர்வு அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல இங்க இருக்கிறது மார்க்கெட் சின்ன மார்க்கெட் தான். நமக்கு சின்ன மார்க்கெட்டா பெரிய மார்க்கெட்டான்றது முக்கியம் இல்லை. இங்க இருக்கிறது மக்கள் தொகை 1000 பேரா, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் இந்த முணுமுணுக்கக்கூடிய அளவுக்கு திருநீர்மலையை செஞ்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம சாதாரணமா போனோம், ஏதோ கூட்டி பெருக்கி ஒற்றை அடிச்சுட்டு வந்தோம், உழவாரப்பணி திருக்கூட்டம் மாதிரி இல்லாம நம்ம இந்த விஷயத்துல எடுத்து ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் போயிட்டு இருக்கோம். அதனால ஒரு பெரிய இலக்கை நோக்கி இந்த அமைப்பு சென்று கொண்டிருக்கிறது. அதனால புதியசா ஒரு அடியார்களும் சரி, பழைய அடியார்களும் சரி, இதற்கு மேலும் நிறைய ஒத்துழைப்பு வழங்கி இதனை சிறப்பிக்க வேண்டும் என்பது இந்த உழவாரப்பணியின் விழிப்புணர்வில் உள்ள முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு மிகச்சிறந்த ஒத்துழைப்பு தர்றாங்க. அவ்வளவு ஏஜென்ட்டுக்காரங்களாம் வந்து பதாகைகள் எடுத்துக்கிட்டு கூட வர்றாங்க. வெயில் பார்க்க மாட்டாங்க, மழை பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுக்குறோம். அதுக்கான நேரத்தை 1 மணி நேரம் நம்ம வச்சிருக்கோம்.